Hello guys, welcome back to நம்ம channel The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் பிரியங்கா. ஸோ நம்மளோட சேனல்ல ஏர் ஃப்ரைட் அப்படின்ட்டு ஒரு சீரிஸ் போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்துட்டு episode 2 of air fried, in which நம்ம வந்துட்டு நிறைய ஏர் ஃப்ரையர் ரெசிபிஸ் செய்யறோம் for 10 days straight. And இன்னைக்கோட episode 2 of air fried சீரிஸ்ல நம்ம பார்க்க போற ரெசிபி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரிட்டாட்டாஸ். ஸோ ஃப்ரிட்டாட்டாஸ்னா என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களை ரீச் ஆகும். விதவுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரிட்டாட்டாஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்லெட்டோட ஒரு க்ளோசஸ்ட் சொந்தக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆம்லெட் மாதிரியே தான், பட் இது வந்துட்டு வெஜிடபிள்ஸ், சீஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு மீட் கூட போடலாம். இது வந்துட்டு ஒரு இத்தாலியன் ரெசிபி. அண்ட் இது வந்துட்டு most of the time stove டாப்ல தான் செய்வாங்க. பட் நம்ம இன்னைக்கு வந்துட்டு ஏர் ஃப்ரையர்ல செய்ய போறோம். ஸோ உங்கள்கிட்ட ஏர் ஃப்ரையர் இல்லை அப்படின்னா don't worry, இதை நீங்க வந்துட்டு ஒரு பேன்ல கூட செய்யலாம். அண்ட் இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
ஸோ ஆஸ் யூஷுவல் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். 6 முட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு கம்மியாக வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். அடுத்தது ஹாஃப் கேப்சிகம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி ஹாஃப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி இலை தேவையான அளவு, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன் அரை டீஸ்பூன், அப்புறம் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், கடைசியாக ஒரு ஸ்லைஸ் ஆஃப் சீஸும் எடுத்துக்கிட்டேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்மளோட காய்கறிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ சூப்பராக கட் பண்ணியாச்சு.
ஸோ நம்மளோட ஃப்ரிட்டாட்டா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அடுத்து இதுல நம்மளோட முட்டை எல்லாத்தையுமே உடச்சு ஊத்திடலாம். ஸோ அடுத்து நம்மளோட முட்டை எல்லாத்தையும் இப்படி விஸ்க் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நுர வர மாதிரி இப்படி கலக்கிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கலக்குனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற உப்பு, மிளகாய் தூள், கூடவே மிளகு தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட தூள்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கேப்சிகம் உள்ள சேர்த்துடலாம். கூடவே தக்காளியும் உள்ள சேர்த்துக்கலாம். நீங்க தக்காளி வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் நான் கலர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுனால சேர்த்துக்கிட்டேன்.
இப்போ இது கூடவே கொத்தமல்லி தழையும் சேர்த்துடலாம். மறுபடியும் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட frittata mixture ready ஆயிடுச்சு. இதை வந்துட்டு ஏர் ஃப்ரையர் பாஸ்கெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட சிலிகான் ஏர் ஃப்ரையர் பாஸ்கெட் எடுத்துட்டு இதில் வந்துட்டு ஃபுல்லாக ஆயில் ப்ரஷ் பண்ணிக்கலாம். அப்போதான் frittata வந்துட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒட்டிக்கும். பேஸ் மட்டும் இல்லாமல் சைட்ஸ்லையுமே ஃபுல்லாக நம்ம வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஒரு வேறு சிலிகான் பாஸ்கெட் யூஸ் பண்ணாமல் டேரெக்டாக ஏர் ஃப்ரையர் பாஸ்கெட்டில் செய்கிறீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. இல்லை நீங்கள் வந்துட்டு ஸ்டவ்வில் செய்கிறீங்க அப்படின்னா நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ண மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு frittata அடியில் ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும்.
அடுத்தது நம்ம செஞ்சு வச்சிருக்கிற இந்த frittata மிக்சரை இதில் ஊற்றிடலாம். கடைசியா நம்ம எடுத்து வச்சிருக்கிற துருவின சீஸையும் வந்துட்டு மேலே சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்மளோட frittata batter ready ஆயிடுச்சு. இதை தூக்கி நம்மளோட ஏர் ஃப்ரையர் பாஸ்கெட்ல வச்சுட்டு ஏர் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ நம்மளோட ஃப்ரிட்டாட்டாவை அப்படியே தூக்கிட்டு போய் ஏர் ஃப்ரையர்ல வச்சிடலாம்.
இப்போ நம்மளோட ஏர் ஃப்ரையரை 180 டிகிரி செல்சியஸ்க்கு குறைச்சிட்டு 20 மினிட்ஸ் போல் இதை நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ நம்மளோட ஏர் ஃப்ரையர் வந்துட்டு ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி நம்மளோட frittata எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட frittata இப்படி கேக் மாதிரி செமையாக ரெடியாக இருக்குது. இப்போ இது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு டூத் பிக்கை வந்துட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணி அது க்ளீனாக வெளியே வருதான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட டூத் பிக் க்ளீனாக வெளியே வந்துருச்சு. ஸோ நம்மளோட frittata pass ஆயிடுச்சு. இப்போ இதை லைட்டாக ஆற வச்சுட்டு பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
ஸோ ஏர் ஃப்ரையர் பாஸ்கெட்டை இந்த மாதிரி ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் மேலே இன்வெர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குளு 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 குளுன்னு ஷேக் பண்ணிங்கன்னா frittata அழகாக வந்து வெளியே வந்துடும். இப்போ தலைக்கீழே இருக்கிற ஃப்ரிட்டாட்டாவை நேராக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு பிளேட்டை போட்டு இப்படி கவுத்து போட்டிங்கன்னா frittata ready.
ஸோ நான் செஞ்ச இந்த FRITTATA வந்து ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஜூஸியா செம்மையா இருந்துச்சு. ஆக்சுவலி ஆம்லெட்ஸ்லாம் நம்ம இப்படி ஃபோல்ட் பண்ணி கொஞ்சம் தின்னான லேயரா இருக்கும். பட் இது நல்லா ஒரு கிளவுட் ஆம்லெட்ன்ட்டு இப்போ ரீசெண்டா நம்மளோட ஊர்ல எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரிலே ஒரு வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ண ஒரு வேரியன்ட் தான் இது. அண்ட் கண்டிப்பா வந்துட்டு நீங்க ஒரு டைம் ஆச்சு இதை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் வந்துட்டு மோர் ஓவர் ஆம்லெட் மாதிரி இருந்துச்சு. பட் அந்த வெஜிடபிள்ஸோட டேஸ்ட்லாம் இன்னுமே நல்லா அந்த என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துச்சு. ஸோ வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ சென்ட் பண்ணி அடுப்புலையாச்சும் எனக்கு இதை செஞ்சு தாடா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பாக்குறதுக்கு மறக்காம The Messy Magic YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு எபிசோட் ஆஃப் ஏர் ஃப்ரைடோட உங்களை மீட் பண்றேன். Until then, tata, bye.